கேட்பான் எதை கேட்கிறார்கள் என்னிடத்தில் மலக்குகள் சொல்வார்கள் அல்லா சொர்க்கத்தை கேட்கிறார்கள் அல்லா சொர்க்கத்திற்காக அழைக்கிறார்கள் அல்லாஹ் உன்னை அல்லாஹ் சொல்லுவான் சொர்க்கத்தை அவர்கள் பார்த்ததுண்டா அந்த மலக்குகள் சொல்வார்கள் யா அல்லாஹ் இவர்கள் சொர்க்கத்தை பார்த்ததில்லை அல்லாஹ் சொல்லுவான் இவர்கள் சொர்க்கத்தை பார்த்தால் யா அல்லாஹ் இன்னும் ஆசை கொள்வார்கள் இன்னும் அதை நோக்கி வருவதற்குரிய செயல்பாடுகளை செய்வார்கள் அல்லாஹ் கேட்பான் எதிலிருந்து பாதுகாப்பை தேடுகிறார்கள் யா அல்லாஹ் நரகத்திலிருந்து பாதுகாப்பை தேடுகிறார்கள் நரகத்தை அவர்கள் பார்த்ததுண்டா மலக்குகள் சொல்லுவார்கள் இல்லை என்று அல்லாஹ் கேட்பான் நரகத்தை அவர்கள் பார்த்தால் யா அதில் ஒருபோதும் ஒருவரும் நுழைய ஆசைப்பட மாட்டார்கள் அதிலிருந்து விலகி விரண்டு ஓடி விடுவார்கள் செயல்களை கொண்டு அல்லா சொல்லுவான் மலக்குகளே அல்லாவை பார்க்கவில்லை சொர்க்கத்தை பார்க்கவில்லை நரகத்தை பார்க்கவில்லை என் மீது என்னை நினைவு கூறக்கூடிய இந்த சபைக்கு நான் உங்களை சாட்சியாக வைத்து சொல்கிறேன் அன்னி கதுகும் அவர்கள் எல்லோர்களையும் நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ்